Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோவிலுடைய ஆனி பெருந்திருவிழா அழைப்பதில் தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாள் 30/6/2025 முதல் 9/7/2025 வரை. முதல் திருநாள் நாள் 30/6/2025 திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு மேல் 7:05 மணிக்குள்ளாக கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா நடைபெற உள்ளது. இரவு 7 மணிக்கு சுவாமி அம்மன் பூங்கோயில் சப்பரத்தில் திருவீதி உலா நடைபெறும். சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்களையும் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அன்றைய தினம் ஆன்மீக பக்தி சொற்பொழிவும் நடைபெற உள்ளது. திருமதி தேச மங்கையர்கரசி அவர்களுடைய ஆன்மீக பக்தி சொற்பொழிவு நடைபெற உள்ளது. இரண்டாம் நாள் திருவிழா 1/7/2025 செவ்வாய்க்கிழமை ஆனி 17 காலை 8 மணிக்கு வெள்ளி சப்பரத்தில் சுவாமி அம்மன் திருவீதி உலா. இரவு 7 மணிக்கு சுவாமி வெள்ளி கற்பக விருட்ச வாகனத்திலும் அம்மன் வெள்ளி கமல வாகனத்திலும் திருவீதி உலா நடைபெறும். சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்களை கீழே கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து மூன்றாம் திருநாள் 2/7/2025 புதன்கிழமை ஆனி 18 காலை 8 மணிக்கு சுவாமி வெள்ளி கற்பக விருட்ச வாகனத்திலும் அம்மன் வெள்ளி கமல வாகனத்திலும் திருவீதி உலா. இரவு 7 மணிக்கு சுவாமி பூத வாகனத்திலும் அம்மன் வெள்ளி சிம்ம வாகனத்திலும் திருவீதி உலா. சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்கள் இதோ. நான்காம் திருநாள் 3/7/2025 வியாழக்கிழமை ஆனி 19 காலை 8 மணிக்கு சுவாமி வெள்ளி குதிரை வாகனத்திலும் அம்மன் வெள்ளி காமதேனு வாகனத்திலும் திருவீதி உலா. இரவு 7 மணிக்கு வெள்ளி ரிஷப வாகனங்களில் சுவாமி அம்மன் 63 நாயன்மார்களுடன் திருவீதி உலா நடைபெறும். சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்கள் இதோ. ஐந்தாம் திருநாள் 4/7/2025 வெள்ளிக்கிழமை ஆனி 20 காலை 8 மணிக்கு வெள்ளி ரிஷப வாகனத்தில் சுவாமி அம்மன் திருவீதி உலா. இரவு 7 மணிக்கு இந்திர விமானம் சுவாமி அம்மன் திருவீதி உலா நடைபெறும். சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்கள் இதோ.
ஆறாம் திருநாள் 5/7/2025 சனிக்கிழமை ஆனி 21 காலை 8 மணிக்கு அம்பாரியுடன் கூடிய யானை வாகனத்தில் சுவாமியும் அன்ன வாகனத்தில் அம்மனும் திருவீதி உலா நடைபெறும். இரவு 7 மணிக்கு அம்பாரியுடன் கூடிய யானை வாகனத்தில் சுவாமியும் அன்ன வாகனத்தில் அம்மனும் திருவீதி உலா நிகழ்வு நடைபெறும். சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்கள் இதோ. எட்டாம் திருநாள் 7/7/2025 திங்கட்கிழமை ஆனி 23 காலை 8 மணிக்கு சுவாமி நடராஜ பெருமான் பச்சை சாத்தி எழுந்திருத்து திருவீதி உலா நடைபெறும். மாலை 5 மணிக்கு சுவாமி கங்காளநாதர் தங்க சப்பரத்தில் வீதி உலா. இரவு 10 மணிக்கு தேர் கடாட்சம் வீதி உலா. சுவாமி தங்க கைலாச பர்வத வாகனத்திலும் அம்மன் தங்க கிளி வாகனத்திலும் திருவீதி உலா நடைபெறும். சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்கள் இதோ. 8/7/2025 செவ்வாய்க்கிழமை ஆனி 24 ஒன்பதாம் திருநாள் திரு தேரோட்ட நிகழ்வு நடைபெறும். காலை 3 மணிக்கு மேல் 4 மணிக்குள்ளாக சுவாமி அம்மன் தேரில் எழுந்தருளல். காலை 8:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். சிறப்பு நிகழ்ச்சிகள் குறித்த விவரங்கள் இதோ. பத்தாம் திருநாள் 9/7/2025 புதன்கிழமை ஆனி 25 தேர் நிலையம் வந்தவுடன் சப்தாவர்ண பல்லக்கில் சுவாமி அம்மன் திருவீதி உலா. பத்தாம் திருநாள் தீர்த்தவாரி, அதாவது தேர் நிலையம் வந்த மறுநாள். திருத்தேர் வடம் பிடித்தல் 8/7/2025 செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணிக்கு மேல் 9 மணிக்குள்ளாக திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.